வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் விமான நிலையத்தை துல்லியமாக குறிவைத்து கவுதிகள் தாக்குதல். காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல், கொத்து கொத்தாக மக்கள் பலி. ஹமாஸ் அமைப்புக்கு என்னுடைய கடைசி எச்சரிக்கை, ட்ரம்ப் தகவல். கரீபியன் கடலில் போர் மேகம், வெனிசுலாவை நோக்கி இராணுவத்தை நகர்த்தும் அமெரிக்கா, விரைவில் தாக்குதல். உக்ரைன் அரச கட்டிடம் மீது ட்ரோன் தாக்குதல், மூன்று பேர் உயிரிழப்பு. செங்கடலுக்கு அடியில் கேபிள்கள் துண்டிப்பு, ஆசியா மத்திய கிழக்கு நாடுகளில் இணைய சேவை பாதிப்பு. இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ். தொடர்வென விரிவான செய்திகள். ஏமனில் செயற்படும் கவுதி அமைப்பினர் ட்ரோன்கள் வீசி நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் விமான நிலையம் சேதமடைந்துள்ளது. நேற்றைய தினம் கவுதி அமைப்பினர் ஏராளமான ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதனை இஸ்ரேலுக்கு வெளியே இடைமறித்து தாக்கி அழித்துவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஒரு ட்ரோன் மட்டும் எலியாட் சர்வதேச விமான நிலையம் மீது விழுந்ததாக தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து அந்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதாகவும் இதனால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கவுதிகள் எதுவும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகின்றது. அத்தோடு பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவினர் பிடியில் இன்னும் ஐம்பது பேர் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனுடன் பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் காசா முனையில் நேற்று இஸ்ரேல் தரைவழி வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வர மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை பற்றி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்ருத் சோசியல் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட பதிவில், பணைய கைதிகள் வீடு திரும்ப வேண்டும் என ஒவ்வொருவரும் விரும்புகின்றனர். இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என ஒவ்வொருவரும் விரும்புகின்றனர். இஸ்ரேல் அரசு என்னுடைய விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டது. ஹமாஸ் அமைப்பும் இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துள்ளது. அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் விளைவுகளை பற்றி ஹமாஸ் அமைப்புக்கு நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன். இது என்னுடைய கடைசி எச்சரிக்கை. மற்றொரு முறை எச்சரிக்க மாட்டேன். இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்தியதற்காக உங்களுக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். கரிபியன் கடலில் திடீரென போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்புகளை கொண்ட வெனிசுலாவை குறிவைத்து அமெரிக்கா தனது இராணுவ படைகளை பெரிய அளவில் நகர்த்தி வருகிறது. அதிநவீன போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை வெனிசுலாவை நோக்கி அமெரிக்க இராணுவம் நகர்த்தி வருவதாக தகவல் வெளியான வண்ணம் உள்ளன. இதனால் வெனிசுலா எந்த நேரத்திலும் தாக்கப்படலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கும்பல்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதாகவும் இந்த இராணுவ நடவடிக்கை அவற்றை அடக்குவதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகிறது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவுக்கு இந்த போதைப்பொருள் மாஃபியாவுடன் நேரடி தொடர்பு இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகின்றார். அது மட்டுமல்லாமல் மதுரோவின் இருப்பிடம் குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு ஐம்பது மில்லியன் டாலர் வெகுமதியும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். மேலும் மதுரோ அரசாங்கத்தின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன என்று ட்ரம்ப் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் நேரடியாக எச்சரித்தமை குறிப்பிடத்தக்கது. நள்ளிரவில் உக்ரைன் தலைநகர் கீவ் உட்பட பல்வேறு நகரங்களை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் கீஃபின் பெர்செர்கி மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசாங்க கட்டிடத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அந்த கட்டிடம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. உடனே தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த கட்டிடம் உக்ரைனின் அமைச்சரவை கூடும் கட்டிடமாகும். மேலும் கீவில் உள்ள ஏராளமான கட்டிடங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் குழந்தை உட்பட மூன்று பேர் பலியானார்கள். பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக உக்ரைன் பிரதமர் யூலியா ஸ்வெரிடென்கோ கூறும்போது, எதிரி தாக்குதலால் அரசு கட்டிடத்தில் கூரை மற்றும் மேல் தளங்கள் சேதமடைந்திருப்பது இதுவே முதல் முறையாகும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் ஒடேசா, கார்கிவ், டினிபெரோபெரிசியா உள்ளிட்ட நகரங்களிலும் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவின் எண்ணெய் குழாய் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சவுதி அரேபியாவின் ஜெட்டா அருகே செங்கடலுக்கு அடியில் அமைக்கப்பட்ட கேபிள்கள் துண்டிக்கப்பட்டதால் இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டதாக உலகளாவிய இணைய கண்காணிப்பு அமைப்பான நெட்ஃபிளாக்ஸ் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளிலும் இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட தெற்காசியாவின் பல நாடுகளில் இணைய சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. கேபிள்கள் சேதம் காரணமாக மத்திய கிழக்கு வழியாக நெட்வொர்க் போக்குவரத்து மெதுவாக இருக்கலாம், ஆனால் இது மாற்று வழிகள் மூலம் சரி செய்யப்படும் என்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கப்பல் நங்கூரமிட்டதாலோ அல்லது திட்டமிட்ட தாக்குதல் காரணமாகவோ கடலுக்கு அடியில் இணைய கேபிள்கள் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் செயலாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த பகுதிகளில் உள்ள கேபிள்கள் டாடா கம்யூனிகேஷன் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் கூட்டமைப்பால் இயக்கப்படுகிறது. இருப்பினும் டாடா கம்யூனிகேஷன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்த இடையூறு குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.